வாவோ கருணானயம் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்ய நினைக்கும் போதுதான் முன்பு எப்போதும் இல்லாத தடங்கள் எல்லாம் வரும் எப்படி பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாகுமோ அமாவாசை என்றால் எப்படி தண்ணீர் உள்வாங்குமோ அதை போலவே இதுவும் இயற்கை நீ நினைத்த ஒரு விஷயம் உடனே நடந்தது என்றால் அது உனக்கு படிப்பினை இருக்காது வாழ்வில் எல்லாம் படிப்பினை தான் தோல்வியில் தான் படிப்பினை இருக்கிறது அதனால் தான் தோற்றவர்கள் சில காலத்தில் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள் என் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை நிச்சயம் உன் பாதையில் வெல்ல வைக்கும் வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணம் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய் உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள் ஏனெனில் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி சிக்கல் என்று ஒதுங்காமல் எதிர்கொள் ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வது மன உறுதியை தரும் செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில் தான் முடியும் காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று ஆனால் நடப்பது வேறொன்று ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே பதற்றப்படாதே துன்பத்தில் இருக்கும் போது அதை கண்டு ஓடாதே துன்பத்தை கண்டு துவந்து விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக கொண்டு உன் மனதில் இருப்பது ஒன்று வெளியில் நீ நடப்பது ஒன்று என்று திகழ்கிறதா உன் பிடி இருந்தும் உன் கையிலிருந்து நழுவுவது போல் தோன்றுகிறதா அதற்கு காரணம் உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன் மேல் சிக்கியுள்ளது அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கிறாய் அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள் உன் கையில் இருந்து உன் நிலைப்பாட்டை நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளன அதை மீண்டும் உன்னிடம் தருவேன் தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதுமை இருக்குமோ அதை போலவே நீ மாயை என்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதுமை நீ துயரப்படுகிறாய் உன் மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம் சுய நினைவு இழந்தது போன்ற ஒரு உணர்வு மா ஆட்கொண்டு இருப்பது ஒரு குருவில் சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை என்பது தெரியும் தான் நீ உணர்கிறாய் உன்னை மாயை என்று அதனால் உன் புத்து ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கின்றாய் கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள் கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வழி அதுபோல் மற்றவர்களை உன்னிடம் இருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கான வித்துக்கோள் இவ்வளவு எதிர்மறை என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்து உன்னை பக்குவப்படுத்துவேன் என் பாபா என்னிடம் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று உண்மையான நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும் என் மேல் உள்ள நம்பிக்கையும் மீறி உன் மனதில் பயம் ஏற்படுத்தினால் அது உனக்கு என் மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதில் ஊடுவ செய்கிறது அது போய் உன்னுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் முதலில் ஒன்றை புரிந்து கொள் மற்றவர்கள் மாதிரி அப்படி நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பில்லை எதையும் நினைத்து பயப்படாது உன் அருகிலேயேதான் நான் இருக்கிறேன் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை வலி தோல்வி ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு அதை காரணமாக வைத்துக் கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு வாழ்வையை சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் நீ வாழ்வில் செல்ல அது நிச்சயம் உதவி புரியும் வாழ்க்கை என்றும் நீ என்னிடம் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உன் சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் நீ உயர்த்தாய் இவ்வளவு செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பது என் விருப்பம் சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன

பல நிச்சயம் உன் தலை காக்கும் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனோ அவனே வெற்றி அடைவான் நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல் வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடுஞ்சு இவற்றிலிருந்து நில் எதிர்பார்த்து இல்லாமல் அனைவரையும் நேசித்த செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழச் செய்யும் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்றும் இருப்பேன் இனிமேல் உன் வாழ்க்கையில் தான் நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ ஜெயமாக பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை